ஆ வணக்கம். இந்த ஆர்டி பிளாக்குடைய மக்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோயில் வந்து நூற்றி நாற்பது வருஷம் பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் திருவிழா வருது. இதுக்கு கிராண்டாக இந்த கோயிலுக்கார அணுங்கும் போதும் மெயினான குறிக்கோள் வந்து ரோடு தான் வச்சாங்க. அந்த சப்ஜெக்டு அந்த ரோடுக்கு ரூபா சசிதர் முழு ஆதரவு கொடுத்து இன்னும் ஒரு ஷார்ட்லி இன்னும் ஒரு வாரமோ என்னவோ ரோடு போட்டு தரேன்னு அந்த அம்மா சொல்லிக்கிறாங்க. அந்த அம்மாக்கும் ரூபா சசிதர் எம்எல்ஏ கேஜிஎஃப் எம்எல்ஏக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நகரமன்ற தலைவர் இந்திரா காந்தி தயாசங்கர் வந்து இங்கே பார்வையிட்டாங்க. பார்வையிட்டு மூணு ஜேசிபி குத்து என்னென்ன வேலை பண்ணுமோ பண்ணுனுக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். இதே போல் இந்த பகுதி மக்களுக்கு என்றென்றும் நான் துணையாக இருப்பேன். அவங்க வேலைங்களை நான் செய்வேன். அவங்களுக்கு என்ன வேலை செய்தாலும் அவங்க காலடியிலேருந்து நான் வேலை செய்வேன். ஒரு வேலைக்காரன் தான் நான். அதிகாரம் எனக்கு கிடையாது. அதிகாரம்லாம் வந்து எம்எல்ஏ கிட்டேயும் முனிசிபாலிட்டி நகரமன்ற தலைவர்கிட்டையும் அவங்க கிட்ட இருக்குது, இந்திரா காந்தி கிட்ட. அவங்க கண்டிப்பாக அந்த அக்கா எனக்கு செய்வாங்க. எம்எல்ஏவும் நான் அக்காவை தான் கூப்பிடுவேன். அக்கா என்னை விடமாட்டாங்க, கை விடமாட்டாங்க. இந்த இது போல் சமயத்தில் கண்டிப்பாக அந்த ரோடை போட்டு தருவாங்க. இந்த கோயில் நிர்வாகம் ரொம்ப நான் சொல்கிறேன், இவங்க ஒரு பில்லருன்னு கூட சொல்லலாம். அண்ணன் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து பில்லருங்க. இந்த கோயிலை வழி நடத்துகிறவங்க எங்கெங்கேயோ வெளியில் இருக்கிறாங்க, கோயிலை வழி நடத்துகிறவங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றியை சொல்லி அவங்க என்ன சொன்னாலும் இந்த கோவிலுக்கு நான் செய்து கொடுப்பேன்னு கவுன்சிலர் சார்பாக வேலை பண்ணிக்கிறேன்.
இந்த
இங்கே வந்து ஐ மாஸ் வரப்போகுது. இப்போது ஒரு டுவெண்ட்டி டேஸில் வாட்டர் பிளான்ட் வரப்போகுது. எத்தனையோ வேலை இங்கே இருக்குது. இப்போ வந்து சொல்லிட்டாக்கா எல்லாருக்கும் ஆசை, எப்போ எப்போன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் ஐமாஸ் போட்டு தரேன்னுக்கிறாங்க. இந்த ரோடும் வந்துடும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில். யாரோ பேசுகிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு நம்ம அது விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. இது அரசாங்கம் வேலை. உங்களுக்கு தெரியும், கான்ட்ராக்டரு இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்றாரு. அத்தை தான் நான் சொன்னேன் மக்கள் மக்கள்கிட்ட. அதை யாரோ அவங்க ஒரு மிஸ்கைட் பண்ணி அத்தை பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அந்தோனியாரே சாட்சி, இந்த பகுதி மக்களே சாட்சி. அவங்கக்கிட்ட நல்ல பேர். அவங்க என்ன வா இந்த ஏரியாவுக்கு புள்ளியா என்னை கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு நான் மகனாக நந்தப்பேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பினை தந்த ஆர்டி பிளாக் வட்டத்துக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
சகோதரர் அன்பு, அவரை பற்றி நாங்கள் சொல்ல தேவையில்லை. எப்போ என்ன கேட்டாலும் நான் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் பண்ணி கொடுத்துட்றேன்னு. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு எதுவும் இது பண்ணுறதில்ல. இந்த ரோடு விஷயத்தில் தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாச்சு. இருந்தாலும் அவருடைய பக்கத்துலேருந்து அவருடைய
சுச்சுவேஷன்.
கஷ்டத்தை வந்து சுச்சுவேஷன் வந்து சொன்னார். அக்செப்ட் பண்ணிக்கினேன். ஏன்னாக்கா நானும் ஒரு முறை விழுந்திருக்கேன் அந்த ரோட்டில். நான் ஸ்டீவன்சன் இருந்தார் அவர், எங்கள் பேரன், மூணு பேரும் விழுந்தோம். நான் அப்போ கூட பையன்கிட்ட சொன்னேன், டேய் வீட்டில் சொல்லாதடான்னு சொல்லிட்டான். சொல்லிட்டேன் வீட்டில் ஒரே சார்ஜு, நீ யார் இட்டுன்னு போன பையனை அப்படின்னு. அது என்ன எதுக்கு சொல்கிறேன்னாக்கா அந்த மாதிரி ஆக்சிடென்ட் அது இமிடியேட்டாக அன்புக்கு சொன்னேன், அன்பு இது மாதிரி இருக்குது அன்பு, விழுந்தோம் நாங்கள், அந்த கல் பெரிய பெரிய கல்லுங்க ஸ்லிப் ஆகுது, இது மாதிரி இருக்குது. சரி சொன்னோம். சரி ச இப்போ என்ன ஒன்றா சந்தோஷமான விஷயம்னாக்கா ஒரு வாரத்தில் ரோடு வருதுன்னாரு. அது ஒரு சந்தோஷமாக திருவிழாக்கு முன்னே போட்டுடலாம். நிறைய ஜனங்க வராங்க, இந்த இதை சுற்றிட்டு தான் வராங்க. ஏன்னா நம்ம ரோடு நல்லா இல்லை, அந்த பக்கம் சுற்றின்னு இப்படி வராருங்க. அதனால இது அதையும் எடுத்து கொடுத்தேன். சொன்னேன் சகோதரர் இதை க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கும் ஆலயத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன். நாங்கள் சொன்ன வேலை இதுவரையிலும் எதுவும் தட்டந்தில்லை. அந்த வகையில் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். மேற்கொண்டு அவர் செய்கிற தொழில், இதை செய்கிற ஊழியத்துக்கும் இனி வரப்போகிற நாட்களில் அவர் ஆற்றும் பணிக்கும் நாங்களும் எங்கள் சார்பாக அவருக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ நாங்கள் கொடுக்குறோம். அதில் வந்து
சரி, இப்போ இப்போ
பத்தாம் தேதி ஜூன் பத்து நாங்கள் வந்து ஒரு இப்போத்துக்கு forty two years forty two forty second year நாங்கள் இந்த நிர்வாகத்தை பண்ணுகிறோம்.
அதோட ஹிஸ்ட்ரி.
இதுக்கு முன்னே எங்கள் பெட் மூதாதையர், அதாவது எல்டர்ஸ், ஆன்செஸ்டர்ஸாக இருக்கிறாங்க, எல்டர்ஸாக இருக்கிறாங்க, அவங்க பண்ணது நெக்ஸ்ட் அவங்க கையிலேருந்து நம்ம வந்திருக்குது. சொல்லப்போனால் நாங்கள் இவ்வளோ ஒரே நிர்வாகம் அதிலேருந்து வந்து இறந்துட்டவங்க அப்படின்னு விட்டுட்டாக்கா அவங்களெல்லாம் போயிட்டு நாங்கள் எங்களுடைய நிர்வாகம் ஒரே தலைமையில் இத்தனை நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் எங்கள் சக்க பிரசிடெண்ட்டு செக்ரட்டரி அவங்கெல்லாம் இங்கேயே இருந்தவங்க. President mister William Santarajan, secretary R C சந்திரமூர்த்தின்னு, எங்களெல்லாம் வழி நடத்துகிறவர் வந்து ஆர் ஜேம்ஸ்ன்னு, இவங்கள தலைமையில் நாங்கள் பண்ணின்னு வர்றோம். அவங்க என்ன அவன் சொன்னாலும் சொன்ன இது மாதிரி செய்யணுன்னா சொல்லிவிடுவோம், ஓகே செய்யுங்கன்னுவாங்க. எப்போ எப்போ மீட்டிங் இருக்குதோ வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வகையில் தான் இந்த நிர்வாகம் நடந்துருக்குது. அதில் ஒன்றும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்நாள் வரை எங்களை வழி நடத்த பெரியவர்களுக்கு முக்கியமாக புனித அந்தோனியாருக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள். இப்போ ரீசெண்டாக வந்து புது பாடி கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். சின்ன பசங்க அவங்க தான் எல்லாம் வந்து செய்துன்னுக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து பேக்கு சப்போர்ட் தான். இப்போ கூட தேர் வேலை நடந்துன்னு இருக்குதுங்க, க்ளீனிங் வேலையெல்லாம் ஆயிடுச்சு, எல்லாம் அவங்களே அவங்களே பண்ணின்னு இருக்கிறாங்க. என்னென்ன இருக்குது அவங்களே பண்ணின்னு இருக்கிறாங்க. எங்கள் புது நியூ பாடி இந்த திருவிழாவுக்கு வந்தீங்கன்னாக்கா அவங்களெல்லாம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நான் ஒன்று ஒன்று வேறு பெங்களூரில் யாராக இருக்காங்க எல்லோரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். பேசிட்டு வாங்க. ஏழு மணிக்கு திருப்பலி நம்ம புனித சின்னப்பர் ஆலய பங்கு தந்தை அருட்பணி சேவர் தங்கராஜ் மற்றும் இன்னொருத்தர் வந்து சிறப்பு அழைப்பாளராக அழைச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரியிலேருந்து வ வராரு அருட்பணி வினோத்குமார்னு. இவங்க இரண்டு பேர் தலைமையில் திருப்பள்ளி நடக்குது. அது முடிஞ்ச உடனே காலையில் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் சிற்றுண்டி விநியோகம் பண்ண பண்ண இது இஷ்யூ பண்ணுறோம். திரும்ப லெவன் ஓ கிளாக்கு ஒரு ப்ரேயர் இருக்குதுங்க. லெவன் ஓ கிளாக் ஆனோடனே டுவெல் ஓ கிளாக் வந்து எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு மற்றும் வட்டாரத்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்குறோம். லைனில் யாராக இருக்கிறவங்க வெளியே வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் இரநூறு கேஜி அரிசி போடுறோம். அரிசி போட்டு வந்து இதான் ஜனங்களுக்கு ஒரே ஒரு வாக்கு வார்த்தைன்னா, அந்த கிறிஸ்தவ இது முறைப்படி பார்த்தா அறுவடை மிகுதி.
ஸோ ஜனங்களுக்கு என்ன சொல்ல?
அதான் என்னது, ஹார்வெஸ்ட் is லாட்டா லாட்டு. ஆனால் வந்து அது உடைய அந்த ஊழியர்கள், அதான் லேபர்ஸ் இல்லையா, கம்மி. அதாவது வந்து நம்மளுக்கு அரிசியோ பருப்போ ஜாஸ்தின்னு இல்லை, அவர்கிட்ட இருக்கிற அருட்கொடைகள் நிறைய, அது வந்து பெற்று போகிறதுக்கு ஆள் இல்லை. அது மீண்டும் ஜனங்க வந்து அதை பயன்படுத்திக்கணும். ஆண்டவருடைய இதை பண்ணோம். அதெல்லாம் காலெல்லாம் இது இது இல்லை, நம்ம ஆண்டவர் யார் இது இதுன்றதெல்லாம் செகண்டரி. எந்த மதனா இருக்கட்டும், எந்த மதனா இருக்கட்டும், எந்த கோயிலாக இருக்கட்டும், அவருக்கு ஊழியம் பண்ணணும். இன்னைக்கு இந்த லைனில் வந்து ஒரு அஞ்சு கோயில் இருக்குங்க. அஞ்சு கோயில் அஞ்சு கோயிலும் சிறப்பாக நடக்குது. ஆனால் வந்து இதே பிரச்சனை தான், ஆளுங்க இல்லை, எல்லாம் பழைய ஆளுங்க இதுங்களே தான் வச்சுருக்குறாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து சரியாக இன்ட்ரெஸ்ட் பண்ண மாட்றாங்க, யங்ஸ்டர்ஸ் சரியாக கோஆப்ரேட் பண்ண மாட்றாங்க. அந்த நிலை மாறணும். மக்கள் வந்து பெற்றோருங்க, முக்கியமாக பெற்றோருங்க எஜுகேஷன் கூட ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது இப்போ. த்ரூ கேஜிஎஃப் எஜுகேஷன் கம்மியாகிட்டு இருக்குதுங்க. எஸ்எல்சி நம்ம எங்கள் லட்ட வட்டாரத்தில் எஸ்எல்சி ஒன்றுமே இல்லை, ஜீரோ. இதெல்லாம் பெற்றோருங்க கவனிக்கணும். பெற்றோர் கவனிக்கணும். பெச பெற்றோருங்க வந்து பிள்ளைங்க கிட்ட அட் எனி காஸ்ட் வந்து மொபைல் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணாக்கா திரும்ப மீண்டும் பழைய மாதிரி எஜுகேஷன் நல்லா வரும், பசங்க முன்னேறுவாங்க. இது மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நியூஸு மற்றும் செய்தி.
மீடியாக்காரங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த ரோடுக்கு இருந்துக்கிறீங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லணும். இந்த ரோடு பற்றி மீடியாக்காரங்க தான் பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் எங்கள் எம்எல்ஏ பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக எங்கள் எம்எல்ஏ செய்வாங்க. தயாசங்கரும் இந்திரா காந்தி அக்காவும் கேட்ட உடனே என்ன வேணும்னு இன்னும் கேட்டுனுக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் நான் மிக ஆகாது. அதே போல் இந்த அண்ணன் இவர் கவுண்டரு பசங்கெல்லாம் யூத்ஸ் எல்லாம் நான் என் கூட இருக்கிறாங்க. இந்த ஆர்டி பிளாக் என்ன வேலை பண்ணுமோ நான் பண்ணி கொடுப்பாங்க. நான் கிறிஸ்துவ மேலே விசுவாசம் உண்டு எனக்கு, நான் பண்ணி தருவாங்க.
உதவி செய்து மேலேருந்து தான் வர்றோம் இல்லையா? எம்எல்ஏ ஸ்ரீமதி ரூபா ரூபா ரூபகலா சசிதர் அவங்களுக்கும் மற்றும் முனிசிபல் பிரசிடெண்ட்டு மற்றும் அவர் கீழே பணியாற்றும் அந்நேரம் முக்கியமாக எங்களுடைய வட்டாரத்து ninth ward municipal council Shanthi Anbu எங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ரூபா சசிதர்.
அவருக்கு தான் ரொம்ப ரோதனை.
யாரு?
ரோட்டா இல்லையா?
ஏப்பா?
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.